So guys, இன்றைக்கி பார்த்தோம்னா பக்ரீத் பண்டிகை. இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாருக்குமே பார்த்தோம்னா நம்ம Thalapathy Vijay அவர்கள் வந்து ட்விட்டரில் வாழ்த்துக்கள் தெரிவித்து ஒரு ட்வீட் ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ட்வீட் தான். ஸோ இதை போஸ்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தோம்னா இந்த ரஜினி ஃபேன்ஸ் இருக்கானுங்களா ஒரு சில தற்குறி பசங்க, அதாவது ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வராமல் அவங்கள ஏமாத்துனது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயமாக கருதாமல் இன்னும் பார்த்தோம்னா அவர் பின்னாடி சுற்றிட்டு இருக்கிற ஒரு சில முட்டாள் ரஜினி ரசிகர்கள் இருக்கானுங்களா, அவனுங்க பார்த்தோம்னா இதை வந்து ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து வாழ்த்து மட்டும்தான் சொல்லுவார், இதை வந்து தமிழக வாழ்த்து கழகம் அப்படின்னு வச்சுக்கலாம், இது வந்து தமிழக வெற்றி கழகம் கிடையாது அப்படின்னு மாதிரி ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் ட்ரோல் போயிட்டுருக்கு. ஏன்னா தளபதி பார்த்தோம்னா இது வரைக்கும் இதில் வந்து வாழ்த்துக்கள் நிறைய சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது. ஒரு கட்சி விஷ் பண்ணவே பார்த்தோம்னா ட்ரிகர் ஆகி வேறு லெவலில் பார்த்தோம்னா கதறக்கூடியது இந்த ரஜினி ஃபேன்ஸ் ஆகட்டும், இன்னும் பார்த்தோம்னா ஒரு சில கட்சிகள் அதை வந்து Thalapathy Vijay அவர்கள் சிறப்பாக கதற விட்டுருக்காரு. ஸோ இப்போ வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறதையே பார்த்தோம்னா ரொம்பவுமே ட்ரோல் பண்ணுறாங்கல்ல. வாழ்த்துக்கள் சொல்கிறது அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு மரியாதையான ஒரு விஷயம். ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஒரு விஷயத்தில் சாதிச்சிட்டார் அப்படின்னா அவங்கள வந்து நம்ம வாழ்த்துனா தான் இன்னும் பார்த்தோம்னா அடுத்த கட்டத்துக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி. அது மாதிரி தான் விஜய் அவர்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தோம்னா இன்றைக்கி பக்ரீத் அப்படின்றதுனால ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அதுவும் பார்த்தோம்னா இந்த மாதிரி மற்றவங்க கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையில் நாங்களும் கலந்துக்கிறோம், நாங்களும் பார்த்தோம்னா அதுக்குண்டான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மாண்பு பார்த்தோம்னா தெரிவிக்கிறது. ஸோ அது பார்த்தோம்னா இந்த ஒரு சில மென்டல் தற்கொலை ரஜினி ஃபேன்ஸுக்கு புரியாது. சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம். இப்போது ரஜினிகாந்த் அவர்களுக்கு பர்த்டே வரப்போகுது. அந்த பர்த்டேவுக்கு நீ எதுக்குடா விஷ் பண்ணுற அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும் இந்த ரசிகர்களை பார்த்து? அது எந்த அளவுக்கு முட்டாள்தனமாக இருக்குமோ அதுதான் இவங்க பேசுறது. ஆனால் அவங்க பேசுகிறதே முட்டாள்தனம் அப்படின்னு தெரியாமல் பார்த்தோன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க ட்ரோல் பண்ணுறதா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பார்த்தோம்னா அவங்களே ட்ரோல் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அப்படின்னா ரஜினியோட பர்த்டே வரும்போது நீங்கள் ரஜினிக்கு விஷ் பண்ணாதீங்கடா, விஷ் பண்ணுறதா ட்ரோல் மெட்டீரியலாக பார்க்குறீங்களே, நீங்கள் எதுக்கு ரஜினிக்கு விஷ் பண்ணுறீங்க? அப்புறம் ஒரு படம் சக்ஸஸாக இருக்கு பார்த்தோம்னா விஷ் பண்ணுறீங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு முட்டாள்தனமாக தெரியல. ஆனால் ஒருத்தர் பார்த்தோம்னா கட்சி ஆரம்பித்து அவர் வந்து எல்லா சைடும் விஷ் பண்ணுறது உங்களுக்கு பெரிய அளவில் தவறாக தெரியுது. ஸோ இதுக்கு தான் பார்த்தோம்னா தற்கொலைத்தனமான ஒரு மைண்ட் செட்டு, அதாவது மென்டலான் எவ்வளையோ அந்த வழி தான் பார்த்தோம்னா இந்த ஃபேன்ஸும் இருப்பாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. சரி, இதுக்கு இவங்க இப்படி சொல்கிறானுங்க, ஓகே தான். விஜய் அவர்களாவது பார்த்தோம்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு போயிட்டுருக்காரு. ஆனால் ரஜினி அவர்களோட அக்கௌண்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவரோட ஆழ்ந்த இரங்கல்கள் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா இவர் இருந்ததை என்னால் ஏற்றுக்க முடியல. ஆழ்ந்த இரங்கல்கள் அவரோட குடும்பத்தாருக்கு என்னோட மனமுபூர்வமான இதே அஞ்சலி அப்படின்னு மாதிரி பார்த்தோம்னா எக்கச்சக்கமான ட்வீட் போஸ்ட் பண்ணியிருப்பார். அதாவது ஒரு டெத் டேயில் பார்த்தோம்னா போய் நேரடியாக கலந்துக்காமல் இந்த மாதிரி ட்வீட் போஸ்ட் பண்ணியே பார்த்தோம்னா அனுதாபங்கள் சொல்லிட்டு இருப்பார். விஜய் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார் அப்படின்னா ரஜினி அவர்கள் பார்த்தோம்னா அனுதாபங்கள் தெரிவிக்கிறாரு. இவ்வளோதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். அப்படின்னா ரஜினி அவர்கள் போய் நீங்கள் கேட்க வேண்டியதானே, ஏன் வந்து அனுதாபம் மட்டும் தெரிவிச்சுட்டு இருக்கிறீங்க, நேரில் போய் பார்க்கலாமே அப்படின்னு. அதெல்லாம் பண்ண மாட்டானுங்க. ஆனால் விஜய் அவர்கள் பார்த்தோம்னா களத்துக்கு நேரடியாக போவார். இந்த மாதிரியான சமயத்தில் முக்கியமாக போகிறது கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து தளபதி எல்லா இதுலையும் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனால் இவர் பார்த்தோம்னா ட்விட்டரில் ட்வீட் போஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துக்குவார். ஸோ இதெல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு ட்ரோல் மெட்டீரியலாக பெரிய அளவில் தெரியாது. அது சரி, அரசியலுக்கு வரேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு போனதே பார்த்தோம்னா இந்த நாய்ங்க பெருசாக எடுத்துக்கல, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க போகிறானுங்க. அந்தளவுக்கு தற்கொலைத்தனமான ஒரு சில ரஜினி ஃபேன்ஸ் இருக்காங்க. எல்லாரும் கிடையாது, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுற நிறைய ரஜினி ஃபேன்ஸும் இருக்காங்க.
இந்த மாதிரி பார்த்தோம்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு யோசிக்கிற நாலேஜ் தற்கொலைத்தனமாக இருக்கிறாங்களா, அது பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. சரி ஓகே, அவங்க அவங்களே ட்ரோல் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சரி ஓகே, இதை பற்றி உங்களோட கருத்துக்களையும் தளபதி விஜய் அவர்கள் பார்த்தோம்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறத பற்றியும் உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.